وصحبه وجنوده. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم. அதே ஒரு மனிதனுக்கு ஐவலத்தையும் கொடுத்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், அவுலியாக்கள். மேலும் இந்த மஜ்லிஸ் கண்மணிகளும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் குன்றாமல் நிறைவேற்றுமாக. இக்காலத்திலே அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு ரசூல் என்ற ஒரு நபரை அனுப்பியிருக்கிறான். அவங்களுடைய கேள்வி, அவங்களுக்கு தெரியாத எல்லாத்தையும் தெரியாத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி தான் அனைத்து கேள்விகளுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடையாக இருந்தார்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பார்வை என்று சொன்னா, எப்பவுமே அவங்களுடைய பார்வை சிரிப்பாக மட்டும்தான் இருக்கும். யாரிடம் கோபப்பட மாட்டாங்க. மிக நேர்மையாளர், மிக உண்மையாளர், மிக பணர் என்று அவர்களை சொல்லலாம். அது மட்டும் இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபர் கூப்பிட்டார் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பும் போது வெறும் கழுத்தை மட்டும் திருப்ப மாட்டார்கள் அல்ல, அவர்களுடைய முழு உடம்பையும் திருப்பிக் கொண்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை முழுமையாக தருவார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வேலையை அவர்கள் மட்டும்தான் செய்வார். உதாரணத்துக்கு அவர்களுடைய செருப்பு கிழிஞ்சு விட்டதுன்னு சொன்னா அவர்களுடைய செருப்பு அவர்களே மட்டும்தான் தைப்பார்கள். அது மட்டும் இல்லை, அவருடைய ஆடை கிழிஞ்சு என்று சொன்னா அவர்கள் ஆடை அவர்கள் மட்டும்தான் தைப்பார்கள். இப்படிப்பட்டு இருந்தார்கள் ரசூலுல்லாஹ். அவர்கள் மற்றவங்களுடைய உதவி தேவைப்படக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்குமே நம்ம யாருக்கும் நம்ம பெரிய ஆளா யாரும் நம்மளை யாரும் நினைச்சிடக்கூடாது, நம்ம ஒரு பெரிய ஆள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன, நான் தான் ஒரு தலைவன், நான் ஒரு நபியாக இருக்கேன் என்று நினைக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரிய கூட்டம்னா அந்த கூட்டத்துக்கு நடுவில் போக ஆசைப்பட மாட்டாங்க. அந்த கூட்டத்துக்கு முன்னாடி போக விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாடி மட்டும்தான் சரி நடந்து வருவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே பிறந்தார்கள் என்று சொன்னால், குரேஷி என்னும் ஒரு கோத்திரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அவர்கள் பிறந்த உடனே அவர்களுடைய தந்தை, அவர்கள் கருவில் இருக்கும் பொழுது அவருடைய தந்தை வஃபாத்தாகிவிட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். பிறந்த பிறகு அவருடைய தாயிடம் 6 வருடம் இருக்கிறார்கள். அந்த 6 வருடத்திலும் அவருடைய தாயும் வஃபாத்தாகிவிட்டார்கள். அப்போது அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களிடம் வளர்ந்து வரார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களிடம் அவர்களும் சிறிது நாளிலே வஃபாத்தாகி விட்டார்கள். அவர்களும் வஃபாத்தான பிறகு அவருடைய தகப்பனார் அபுதாலிபிடம் அவர்கள் சில நாள் வாழ்ந்து வரார்கள். அவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இஸ்லாம்னா என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள் அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு.
அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி பேர் வந்து கதிஜா ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மூணு பேரும் மக்காவிலே இருக்கும் பொழுது ஒரு சில நபர்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வைத்தார்கள். ஆனால் இதையும் தாண்டி சில நபர்கள் மட்டும்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், சில நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40வது வயதிலே அல்லாஹ்வை வணங்குவதற்காக ஒரு ஹீரா குகைக்கு செல்றாங்க. செல்ற பொழுது அவங்க காலைல உட்கார்ந்தாங்கன்னா இரவு வரையும் அல்லாஹ் வணங்கி கொண்டே இருப்பாங்க. இதே மாதிரி வணங்கி கொண்டே இருக்கும் பொழுது ரமலான் மாதத்துல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா குகையில வணங்கி கொண்டிருக்கும் பொழுது அப்போதான் முதல் முறையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்குது. அந்த வஹி தான் முதலாவது முறையாக இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் அந்த ஒரு அத்தியாயம் வந்து இறங்குது. அது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹு, அபு தாலிப் இவங்க ரெண்டு பேரும் வஃபாத்தான பிறகு மக்கா விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரட்டி அடித்து விட்டார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்கிறாங்க, விரட்டி அடித்து விட்டார்களே, இப்ப எங்கே சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழித்துக் கொண்டிருக்கும் பொழுது அப்போதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசனை வச்சுக்கு தாயிஃப் நகரத்துக்கு செல்வோம் என்று தாயிஃப் நகரத்துக்கு போறாங்க. அங்கேயே போனா அங்கேயே ரசூலுல்லாஹ்க்கு கல்லடி எறி விழுது. அங்கேயே ரசூலா கல்லடி விழுது. நம்ம ரசூலா பார்த்து அவன் என்ன சொன்னா, எவ்வளோ ஒரு பைத்தியக்கார மக்காலேருந்து நம்ம தாயிஃப் நகருக்கு வரான், அவனை உங்களோட பிள்ளைகளை வச்சு கல்லால் அடிங்க, கம்பால் அடிங்க, அவனை ஊரி நகரக்குள்ள நெருங்க விடாதீங்கன்னு சொல்லி அந்த மன்னர் சொல்றான். அதே மாரி ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப் நகரத்துக்குள்ள வராங்க. அதே மாதிரி அவன் அந்த கல்லை கொண்டும் கம்பை கொண்டு ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அடிக்கிறாங்க. அடிச்சு கதறி ஓடுறாங்க. ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடும் பொழுது அலைஹி வஸல்லம் அவர்கள் வராங்க. வந்த பொழுது கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் இந்த தாயிஃப் நகரத்தை இரண்டு மலைக்கு நடுவில் வச்சு நான் நசுக்கி காட்டுறேன் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு வார்த்தை சொன்னாங்களாம், இவர்கள் வேணா இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாம இருக்கலாம், ஆனா இவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகள் கண்டிப்பாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார் என்று துவா செய்தார்கள். அந்த துவா கபுலானதுக்காக தான் இன்ன வரையும் தாயிஃப் நகரத்துல பல பேர் ரசூலுல்லாஹ்க்காக துவா செய்து கொண்டிருக்கார். இன்ன வரையும் தாயிஃப் நகரம் என்பது ஒரு அழகான முறையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அன்னைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாயிஃப் நகரத்தை அழிக்கணும்னு சொன்னா இன்னைக்கு தாயிஃப் நகரத்தை நம்மளால பார்க்க முடியாது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு தடவை என்ன பண்ணாங்கன்னா, ஏ அபூபக்கரே, ஹிஜ்ரத் செய்யணும் ஒரு பிளான் போடுறாங்க. அந்த ஹிஜ்ரத் செய்யணும் ஒரு பிளான் போடும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னையும் ஹிஜ்ரத் கூப்பிடுறீங்களா என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க. கேட்ட பொழுது சரிங்க யா ரசூலல்லாஹ்னு சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு போறாங்க. அவங்க வீட்டுக்கு போன பிறகு அவங்களே வீட்டில் உள்ள இரண்டு கதவுகளையும் கழட்டி வச்சுட்டாங்க. அவங்க இரண்டு கதவுகளையும் கழட்டி வைத்த பிறகு ரசூலுல்லாஹ் வந்து கேட்குறாங்க, யா அபூபக்கரே, எதற்காக நீங்க வந்து இந்த கதவுகளை ஏன் கழட்டி வைத்தீங்க? உங்க வீட்டில இரண்டு கன்னி பெண்கள் இருக்கிறார்களே, எதற்காக இந்த கதவை கழட்டி வைத்தீங்க? யா ரசூலல்லாஹ், இந்த கதவு இருந்துச்சுன்னா நாளைக்கு என்னை ஹிஜ்ரத்துக்கு கூப்பிட வரும் பொழுது இந்த கதவு மூடிருக்கீங்க யா ரசூலல்லாஹ், அதற்காக வேண்டிதான் யா ரசூலல்லாஹ் நான் இந்த ஹிஜ்ரத்தை இந்த கதவை கழட்டி வச்சுட்டேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க.
சொன்ன பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரத் செய்ய ஆரம்பிப்பாங்க. முதல் மக்காவுக்கு 13 ஆண்டு ஹிஜ்ரத் செய்வாங்க. 13 ஆண்டு செய்வாங்க. ஒரு சில மக்கள் மட்டும்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்குவாங்க, மீதி நபர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அதுவே மதீனாவுக்கு செல்வாங்க. மதீனால ஹிஜ்ரத் செய்யும் பொழுது இஸ்லாத்தின் பக்கம் கூட்டம் கூட்டமாக வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வாங்க. இப்படிதான் ஒரு ஒரு ரலியல்லாஹு ஒரு ஒரு சித்திகள் எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க இஸ்லாத்தை. அதே மாரி ஒரு தடவை அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் வந்து கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று சொல்லுங்க யா ரசூலல்லாஹ்னு கேட்ட பொழுது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, இந்த உலகத்துல இக்காலகட்டத்துல யார் ஒருவன் இந்த இஸ்லாத்தையும் என்னையும் அல்லாஹ்வையும் ஏற்றுக்கொள்வானோ அவனுக்கு சொர்க்கத்தை நான் வாஜிபாக்கி தரேன் என்று அந்த அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, எவன் ஒருவன் இஸ்லாத்துக்காக போர் செய்வானோ, இஸ்லாத்துக்காக எவன் போர் செய்வானோ, அவன் போர் செய்து அந்த போரிலே அவன் மறந்து விடுவானோ, மரணித்து விடுவானோ, அந்த மரணத்துக்காக அவன் அந்த போரிலே மறந்து விடுவானோ, மரணித்து விடுவானோ, அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு சொர்க்கத்துல அந்த நபருக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி தருவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த போரிலே அவனுக்கு அடிபட்டு ரத்தம் சிந்தி அவனுடைய ரத்தம் துர்நாற்றம் அடித்துக் கொண்டிருக்கும். அந்த நிலையிலே அவனுடைய பிணம் என்பது அசிங்கமாக இருக்கும். ஆனா மறுமை நாள்ல அந்த பிணத்தை அல்லாஹ் தாலா வந்து அந்த பிணத்தை ஒரு கண்ணியமாக வைத்தினான். அந்த இரத்தை வாடை வந்து கஸ்தூரி வாசனை போல மணக்க வைத்துள்ளான். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட கேட்குறாங்க, ஏ அப்பாஸ், நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதத்தை ஒன்று தரவா, ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் ஒன்று தரவா என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட கேட்குறாங்க ரசூலுல்லாஹ் வந்து. அப்போ அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க தந்து நான் அதை வாங்காம இருப்பேனா யா ரசூலுல்லாஹ், அதை உடனே கொடுங்க யா ரசூலுல்லாஹ்னு கேட்ட பொழுது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க தஸ்மீனத்தில் அந்த தொழுகையை தொழுவுங்க, அதை தொழுதீங்க என்று சொன்னால் உங்களுக்கு 10 வகையான பாவங்கள் மன்னிக்கப்படும். அந்த தொழுகையை நீங்க தொழுதீங்க என்று சொன்னால் உங்களுக்கு 10 வகையான பாவங்களை மன்னிக்கப்படும் என்று சொல்றாங்க. அது என்ன பாவம் என்று சொன்னா, முன்னாடி ஒரு பாவம் செஞ்சிருப்பீங்க அல்லவா, அந்த பாவங்களும் மன்னிக்கப்படும். பழசா ஒரு பாவம் செஞ்சிருப்பீங்க, அந்த பாவங்களும் மன்னிக்கப்படும். தெரியாம ஒரு பாவத்தை செஞ்சுக்கிட்டீங்க, அந்த பாவங்களும் மன்னிக்கப்படும். தெரியாம செஞ்சீங்க, அந்த பாவங்களும் மன்னிக்கப்படும். சின்னதா ஒரு பாவத்தை செஞ்சிருப்பீங்க, அந்த பாவங்களும் மன்னிக்கப்படும். பெருசா ஒரு பாவத்தை செஞ்சிருப்பீங்க, அந்த பாவங்களும் மன்னிக்கப்படும். ரகசியமாக ஒரு பாவத்தை செஞ்சிருப்பீங்க, அந்த பாவங்களும் மன்னிக்கப்படும். வெளிப்படையாக ஒரு பாவத்தை செஞ்சிருப்பீங்க, அந்த பாவங்களும் மன்னிக்கப்படும். இந்த தொழுகையை தொழுதால் இந்த 10 வகையான பாவங்கள் கண்டிப்பாக மன்னிக்கப்படும். இந்த தொழுகை வாரத்தில் ஒரு முறையாவது தொழுதுருங்க அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்க. அது உங்களால தொழுவ முடியலையா? வருஷத்துல ஒரு முறையாவது தொழுவுங்க. அது உங்களால தொழுவ முடியலையா? உங்களை ஆய்வு முடிவதற்கு ஒரு நாள் முன்பாக இந்த தொழுகையை தொழுதுருங்க அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தொழுதுங்க என்று சொல்லும் பொழுது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, யார சொல்ல நான் கண்டிப்பா அதை தொழுவாங்க, நீங்க சொன்னா நான் தொழுவாம இருக்க முடியாது, என்னால நான் கண்டிப்பா எப்படியா தொழுதுருவேன் யார சொல்ல என்று சொல்றாங்க. அதே மாதிரி தான் ஒரு தடவை தமீமுத் தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வராங்க. வெளிநாட்டுக்கு வியாபாரத்துக்கு அடிக்கடி அவங்க செல்லுவாங்க. அங்க போறப்ப பாக்குறாங்க ஒரு விளக்கு, அந்த விளக்கு ஒரு விளக்கு கடைக்கு அந்த விளக்கை பாக்குறாங்க. இந்த விளக்கை பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு. என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த விளக்கை யோசிக்காம வாங்கிட்டு வந்துடுறாங்க. அந்த விளக்கை யோசிக்காம வாங்கிட்டு வந்துடுறாங்க. அந்த விளக்கை வாங்கின பிறகு வந்து மக்காவில அதை மாட்டி விட்டுறாங்க. மக்காவில மாட்டின பிறகு மக்காவில மாட்டி விட்டுறாங்க. மாட்டின பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க. என்ன அது விளக்கு பார்க்க அழகா இருக்கே, பார்த்தோன்னே யாரு மாட்டினாரு கேட்கும் பொழுது அப்ப தமீமுத் தாரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, யார் சொல்லலாம், நான் தான் யார சொல்லாத மாட்டினேன்னு கேட்ட பொழுது சொல்லுவாங்க, இன்னைக்கு நீ இதை பார்த்து இந்த இடத்தை நீ வெளிச்சமாக்க ஆசைப்படுறிய, நாளைக்கு அல்லாஹ் வந்து உன்னுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொடுப்பான், உன்னுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பான் என்று ரசூலுல்லாஹ் துவா செய்றாங்க. ரசூலுல்லாஹ் வந்து துவா செய்றாங்க. அப்போது அந்த விளக்க மாட்டினா மதீனாவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த மதீனா எப்படிப்பட்டது சொன்னால் பல பேர் அங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், பல பேர் அங்கே ஷஹீதானவர்கள். அந்த விளக்கு அந்த இடத்திலே விளக்கை மாட்டிவிட்டு பார்த்தார்கள் தமீமுத் தாரி ரலியல்லாஹு அன்ஹு. அப்போது ஒரு நபர் கேட்குறாங்க, எனக்கு மட்டும் ஒரு பெண்மணி இருந்துச்சுன்னா, எனக்கு மட்டும் ஒரு பெண் மகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு திருமணம் செய்து கொடுப்பேன் என்று சொல்ல பொழுது ரசூலா சொன்னாங்க, இப்ப எனக்கு பெண்கள் இல்லை என்று. அந்த கூட்டத்திலே ஒரு நபர் சொல்றாங்க, யார சொல்லா எனக்கு பெண் குழந்தை இருக்கு, யார சொல்ல எனக்கு பெண் பிள்ளை இருக்கு, யார சொல்ல நான் வேணா அந்த தமீமுத் தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நான் கட்டி கொடுக்குவா என்று கேட்கும் பொழுது அப்போது அல்லாஹ் ரசூலா ஸல்லல்லாஹு உடனே திருமணம் செய்து கொண்டார்கள். அப்ப பார்த்தீங்கன்னா ரசூலாவோட துவா அந்த லைட் அந்த விளக்கு மாட்டினால அவங்களுடைய வாழ்க்கையை அழகாக மாறிச்சு. அந்த வெளிச்சம் அந்த அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல வெளிச்சமும் கிடைச்சிச்சு. அதே மாதிரிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஜும்மா தொழுகை வைப்பதற்காக மஸ்ஜிதுக்கு செல்வார்கள். சென்ற பிறகு 3 முறை மெம்பர் படியில் ஏறும் பொழுது 3 முறை ஆமீன் சொல்வார்கள். அப்போது சஹாபாக்கள் கலீஃபாக்கள்லாம் முடிச்சு கொண்டிருப்பாங்க. எதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 முறை ஆமீன் சொன்னார்கள்? முடித்து கொண்டிருக்கும் பொழுது ஜும்மா தொழுகை முடிந்த பிறகு கடைசியாக சுன்னத்து அத்துறதெல்லாம் தொழுது முடித்த பிறகு போய் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க கலீஃபாக்கள்லாம், யார ரசூலல்லாஹ் எதற்காக நீங்க 3 முறை ஆமீன் சொன்னீங்க என்று கேட்ட பொழுது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் 3 முறை இந்த மெம்பர் படியில் ஏறும் பொழுது எனக்கு முன்னால் வானவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள், அதற்காகத்தான் நான் 3 முறை ஆமீன் சொன்னேன் என்று. யார் ரசூலல்லாஹ் அது என்ன துஆ என்று தெரியுமா? முதலாவது துஆ, யார் இக்காலகட்டத்திலே உங்களுடைய தாய் தந்தையை மதிக்காம சுத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய பாவம் அவர்களுடைய சாபம் உண்டாகட்டுமாக என்று ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். இரண்டாவது ஆமீன் என்னவென்று தெரியுமா? யார் ரமலான் மாதத்திலே 30 நோன்பு வைக்காமல் சாதாரண நாட்களை போட்டு தின்று கழித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மீது என் சாபம் உண்டாகட்டுமாக.
மூன்றாவது முறை என்ன சொல்வார்களா, யார் என் பெயரை கேட்டு, ரசூல் பெயரை கேட்டு யார் ஸலவாத் ஓதாமல் இருக்கிறார்களோ அவர்கள் மீது என் சாபம் உண்டாகட்டுமாக என்று மூன்று முறை சொல்வார்கள். இதிலே நாம் என்ன புரிந்து கொள்வோம் என்று சொன்னால், நம்மளுடைய தாய் தந்தை எந்த அளவுக்கு மதிக்க வேண்டும், ரமலான் மாதத்திலே நாம் அதிக முழுமையாக 30 நோன்பையும் வைக்க கொள்ள வேண்டும். நம்மளுடைய தேவை தீர்க்கிறதுக்காக நம்மளுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடிய நல்ல நசீபையும், நம்மளுடைய தாய்மார்கள் நல்ல ஒழுங்கான முறையிலே பாதுகாக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தையும், அதிக அதிகமான ரசூலுல்லாஹ் மீது அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.